வணக்கம் நண்பர்களே. ஒரு வேண்டுதல் வந்தது. மக்கள் கேட்டிருந்தாங்க, ரிமோட் லொக்காலிட்டியில் போஸ்டிங் ஆகிறவங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷல் கன்செஷன், அதாவது நார்த் ஈஸ்ட் ரீஜன், வடகிழக்கு மாகாணம், லடாக், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இங்கே வந்து லட்சத்தீவுகள், இதுகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம் ஸ்பெஷல் கன்செஷன் கவர்மெண்ட் கொடுக்க, அதை பற்றி வீடியோ போடலாமான்னு கேட்டாங்க. அது என்னுடைய தமிழாக்கம். இது ரூலை வந்து நான் இங்கிலீஷில் தான் எழுதியிருக்கிறேன், ஆனால் தமிழில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் இதை பார்த்துக்கலாம். டவுட் எதுவும் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, அதுக்கு பதில் நான் போடுறேன். இந்த ஸ்பெஷல் அலவன்சஸ் வந்து ஸ்பெஷல் கன்செஷன் வந்து நார்த் ஈஸ்ட் ரீஜனை பொறுத்தளவுக்கு அருணாச்சல் பிரதேஷ், அஸ்ஸாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம் அண்ட் திரிபுரா, அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட், லட்சத்தீவு ஐலண்ட், இப்போ லடாக்னு சேர்த்துருக்குறாங்க. இது எல்லாருக்கும் இந்த கன்செஷன் உண்டு. டென்யூர் போஸ்டிங் இந்த இடத்துக்கு போடும்போது 10 வருஷத்துக்கு கம்மியாக சர்வீஸ், 10 வருஷம் அதுக்கு கம்மியாக சர்வீஸ் வச்சுருக்கவங்களை போஸ்ட் பண்ணாங்கன்னா 3 இயர்ஸ் அவங்க டென்யூர் பண்ணணும். 10 வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணாங்க 2 இயர்ஸ் பண்ணால் போதும். சரி, ஒரு டைம் போனால் ரெண்டாவது டைம் போட முடியாதான்னா அப்படி சொல்ல முடியாது. நார்மலி ஒரு டைம் மினிமம் போடுவாங்க. பட் இமீடியட்டாக அடுத்து அவங்கள போட மாட்டாங்க. நீங்கள் 3 இயர்ஸ் சர்வீஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நார்மலி செகண்ட் டைம் போடுறது எல்லாரையும் போட்ட வேறு ஆள் இல்லைன்னா தான் போடணும். இல்லைன்னா அது வந்து அன்ஃபேர். அது ஏன்னா ரொட்டேஷனில் ரிமோட் லொக்காலிட்டிங்கனால ஆள் போகிறதுக்கு சங்கடப்படுறாங்கன்னு சொல்லி ஸ்பெஷல் கன்செஷன் கொடுத்து டென்யூரில் ஆள் அனுப்புகிறாங்க. ஏன்னா அந்த பகுதியும் டெவலப் ஆகணும், நம்ம போய் அங்கே வேலை செய்யணும். சரி, ஸோ இங்கேருந்து போகும் அந்த நார்த் ஈஸ்ட் ரீஜனோ அந்த மாதிரி ரிமோட் இதுக்கு போடும்போது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டில் ஸோ டிஏடிஏ எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி திருப்பி உங்கள் டென்யூர் 3 வருஷமாக இல்லை 2 வருஷமாக முடித்த பிறகு நீங்கள் திரும்ப உங்களோட எங்கே வேணும்னு கேட்குறீங்களோ அந்த இடத்துக்கு கவர்மெண்ட் முயற்சி பண்ணும். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, சப்போஸ் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மதுரை கேட்குறீங்க, மதுரையில் உங்கள் ஆஃபீஸே இல்லைன்னா எங்கே போடுவாங்க? சென்னையில் உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, ரைட்டு, சென்னையில் உங்கள் போஸ்ட்டு இருக்குது, அப்போ முடிஞ்ச அளவுக்கு அகாமடேட் பண்ணுவாங்க. வேக்கன்சி இல்லைன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு அது செய்வாங்க. அது ஒன்றும் இல்லைன்னா பக்கத்தில் நியரஸ்ட் ஸ்டேட் ஏதோ அதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யணும். அதுவும் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், திருப்பி வர்றதுக்கும் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும். நீங்கள் 2 வருஷம் டென்யூர்னா 2 வருஷம் முடிச்ச உடனே நீங்கள் it is your right, நீங்கள் டிமாண்ட் பண்ணி கேட்கலாம் எனக்கு கொடுன்னு சொல்லி. இது ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிராண்ட் கிடைக்கிற மட்டும் இல்லை, இந்த 2 வருஷம் 3 வருஷம் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் 15 நாளைக்கு மேலே லீவோ ட்ரைனிங்கோ இருந்ததுன்னா அது அந்த டென்யூர் பீரியடில் டியூட்டியாக எடுத்துக்க மாட்டாங்க. சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு 1.5 மாதம் லீவில் ஒரு வருஷத்தில் வந்துட்டீங்கன்னா 15 நாள் உங்களுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ மீதி எக்ஸ்ட்ரா ஒரு மாதத்தை வந்து இந்த ஒரு வருஷம் சர்வீஸில் டென்யூர் போஸ்ட்டில் கழிச்சிக்கிட்டு 11 மாதம் முடிச்சு பார்ப்போம். ஸோ நீங்கள் 2 இயர்ஸ்னால் 24 மந்த்ஸ் பண்ணணும். ஸோ இந்த லீவுகளை கழிச்சிட்டு கால்குலேட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணி நீங்கள் உங்கள் டென்யூர் முடித்த உடனே உங்கள் பிளேஸ்க்கே நீங்கள் வந்து சேரலாம். அதுக்கு அது உங்களோட ரைட்டு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்லேயே அவங்க கொடுக்கணும். சரி, டெபுடேஷன் வந்து 3 வருஷம். 3 வருஷத்துக்கு மேலே அவரை சில சூழ்நிலையில் அதை நிறுத்த வேண்டிய அங்கேயே வைக்க வேண்டியிருக்குன்னா அந்த டெபுடேஷன் போனவருக்கு இஷ்டம் இருந்தால் தான் அவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க போட முடியாது. இது முக்கியமான கண்டிஷன். டெபுடேஷன் வந்து ஃபுல்லாகவே எல்லா நேரமும் கிடைக்கும். இதில் டென்யூர் முடித்தவங்களுக்கு வந்து சிஆரில் அவங்களுடைய அப்பாரில் ஏபிஏஆரில் வந்து இவர் இந்த பீரியடில் வந்து நார்த் ஈஸ்டில் வேலை பண்ணாருன்னு சொல்லி அதை ஸ்பெஷல் மென்ஷனாக எழுதணும். ப்ரொமோஷன் வரும்போது அவங்க எலிஜிபிலிட்டி இருக்கும்போது இவங்களுக்கு அந்த வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. சென்ட்ரல் டென்யூர் போஸ்ட் போடுறதுக்கு இவங்களுக்கு வெயிட்டேஜ் உண்டு. வெளிநாடு ட்ரைனிங் எடுக்கிறதுக்கும் வெயிட்டேஜ் உண்டு. சரி, நீங்கள் நார்த் ஈஸ்ட் அந்த மாதிரி ரிமோட் ஏரியாவில் ஒர்க் பண்ணும்போது லீவில் வர்றீங்க, ட்ராவல் டைமே 2 நாளைக்கு மேலே ஆகுதுன்னா 2 நாளைக்கு அதிகமாக ட்ராவல் டைம் ஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே வந்து ஜாயினிங் டைமாக கழிச்சிக்கலாம். மீதி தான் உங்கள் லீவு. ட்ராவல் டைம் 2 நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு. இதான் இன்னொரு முக்கியமானது. சரி, ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு சேர்றீங்க. ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிறவங்க அதை விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு டெக்னிக்கல் ரிசைன் பண்ணிட்டு புதுசாக போகிறாங்கன்னா அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிராண்ட் உண்டு, ட்ராவல் அலவன்ஸ் உண்டு. ஆனால் புதுசாக பப்ளிக்லேருந்து போகிறவங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த ரிமோட் லொக்காலிட்டி போனால் செகண்ட் கிளாஸ் ஃபயர், அதாவது 3 டயர் ஸ்லீப்பர் ட்ரெயினோ அல்லது பஸ்ஸுன்னா ஆர்டினரி பஸ், ஏசி பஸ் கிடையாது. அதில் ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கும் ஃபேமிலிக்குமே உண்டு. இது ட்ராவலிங் அலவன்ஸ் உண்டு. சரி, ட்ரான்ஸ்ஃபரில் உங்களை அனுப்புகிறாங்க நார்த் ஈஸ்ட் ரீஜனுக்கு. நீங்கள் நார்த் ஈஸ்ட் ரீஜனுக்கு குடும்பத்தை விட்டுட்டு நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுடைய டிஏடிஏ உண்டு, காம்போசிட் ட்ரான்ஸ்ஃபர் கிராண்ட் உங்கள் பேசிக் பே அளவுக்கு உண்டு. மெயின்லேண்டில் தான் 80%, வெளியே ரிமோட் லொக்காலிட்டிக்கு 100% உண்டு. அப்புறம் பர்சனல் எஃபெக்ட்ஸ், உங்களுடைய சொந்த ஜாமான்களை கொண்டு போகிறதுக்கு வந்து எவ்வளோ தூரமோ அதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 50 ரூபா ஹையர் ரேட்டில் இருக்குது, லோயர் ரேட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதை நம்ம அதை பற்றி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். என்ன ரேட்டோ அதில் 3ல் ஒரு பங்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க பண்ணல, வெறும் பெட்டியை தூக்கிட்டு போனால் கூட அது உண்டு. சப்போஸ் உங்களுக்கு 50 ரூபா ரேட்டு இருக்குது, 1000 கிலோமீட்டர் தூரத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்கன்னா 50,000 ரூபா. அதில் 3ல் ஒரு பங்கு வந்து 16,000 சொச்சம் கிடைக்கும். 1 லட்சம்னா 33,000 சொச்சம் கிடைக்கும். 1/3 வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாலும் பண்ணலாலும் இது வந்து காம்போசிட் ட்ரான்ஸ்ஃபர் கிராண்ட்டுக்கு மேலே இது கிடைக்கும். சரி, ஃபேமிலியை கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய என்டைட்டில்மெண்ட் 6 டன் வச்சுக்கோங்க. 6 டன்னுக்கு எவ்வளோ ரேட்டு கிடைக்குமோ அவ்வளோ ஃபுல்லாகவே கிடைக்கும். நீங்கள் கம்மியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணாலும் அதுதான் ஃபேமிலியை கூப்பிட்டு போனால் அது ஃபுல்லாகவே கிடைக்கும். அது இது ரெண்டுமே முக்கியமான விஷயம், அது கவனிக்க வேண்டிய விஷயம். சரி, எல்டிசி நீங்கள் ஃபேமிலியை விட்டுட்டு போகிறீங்க, அங்கே நீங்கள் தனியாக இருக்கிறீங்க.
நார்மல் எல்டிசி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலி தனியாக அவங்க எனிவேர் இந்தியா போகிறத அப்படி பண்ணிக்கலாம்னு வைங்களேன். பட் ஆனால் நீங்கள் வருஷ வருஷம் போகலாம் வீட்டுக்கு. இந்த ஆப்ஷன் எடுத்தீங்கன்னா வருஷ வருஷம் அவங்க எங்கே இருக்கிறாங்களோ, ஃபேமிலி எங்கே விட்டுட்டு நீங்கள் போய் ஜாயின் பண்ணீங்களோ அங்கே நீங்கள் வரலாம். ஃபேமிலி உங்கள் ஸ்பௌஸும் பையங்க பொண்ணுங்க பையங்க டிபெண்ட்டாக இருக்கணும். சார்ந்து இருக்கிறவங்க பையனாக இருந்தால் 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, சார்ந்து இருக்கணும். 18 வயசுனா சார்ந்து தான் இருப்பாங்க. பொண்ணாக இருந்தால் 24 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, சார்ந்தும் இருக்கணும். இருந்தால் அவங்க ஒரு ஒரு வருஷமும் உங்களை பார்க்குறதுக்கு அங்கே வரலாம் குடும்பத்தோடு. அதாவது ஸ்பௌஸும் குழந்தைகளும் நீங்கள் இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் அங்கேருந்து இங்கே வரலாம். எவ்ரி இயர் பண்ணுறது இது ஒரு. இது போக இந்த மாதிரி ரிமோட் லொக்காலிட்டி வேலை பார்க்குறவங்களுக்கு என்டையர் சர்வீஸ் ஒரு டைமில் ரெண்டு டைம் நீங்கள் கூட நீங்கள் போயிருக்கலாம். மொத்தத்தில் ரெண்டு தடவை சர்வீஸ் ஃபுல்லாக ரெண்டு தடவை உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா எமர்ஜென்சி பேசேஜ் கன்செஷன், அது எல்டிசி ரேட்டே கிடைக்கும், ஃபுல்லாகவே கிடைக்கும். அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இதில் நார்த் ஈஸ்ட் ரீஜனை விட்டுட்டு அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட் வச்சுக்கோங்க. அது அதே மாதிரி லக்ஷதீப் ஐலாண்ட்னா ஃப்ரீ சீ பேசேஜ்னு எவ்ரி இயர் நீங்கள் வரலாம். இது வந்து எமர்ஜென்சி எல்டிசி எல்லாம் தவிர்த்து, எல்டிசியும் தவிர்த்து அடிஷ்னலாக இது கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் வந்து நீங்கள் பழைய லொக்கேஷனில் உங்களுக்கு இருந்துச்சு, நீங்கள் சென்னையிலையோ டெல்லியிலையோ வேலை பார்க்குறீங்க, உங்களை வந்து போர்ட் பிளேயருக்கு மாற்றுறாங்கன்னா சென்னையில் உங்களுக்கு அலாட்டாக இருந்த குவார்ட்டர்ஸும் ஃபேமிலி தங்கியிருக்காங்கன்னா விட்டுட்டு போகலாம். அதுக்கு நார்மல் லைசன்ஸ் ஃபீ அல்லது 1.5 மடங்கு வாங்குவாங்க. அது என்ன கண்டிஷன்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டியை விட கீழ் உள்ள குவார்ட்டர்ஸ் இருந்ததுன்னா நார்மல் லைசன்ஸ், எலிஜிபிலிட்டி இல்லைன்னா 1.5 மடங்குன்னு ரூலில் இருக்குது. 1000 ரூபா லைசன்ஸ்னால் 1500 வாங்குவாங்க. நீங்கள் அங்கே போய் ஹெச்ஆர்ஏ வாங்கிக்கலாம். சரி, இங்கே குவார்ட்டர்ஸ் அலாட் ஆகலை, ஆனால் குடும்பத்தை விட்டுட்டு போகிறீங்க நீங்கள் லாஸ்ட் வேலை பார்த்த இடத்துல அப்படின்னா இந்த இடத்துக்கு பழைய வேலை பார்த்த இடத்த ஹெச்ஆர்ஏவும் நீங்கள் புதுசாக போன ஹெச்ஆர்ஏவும் அங்கேயும் உங்களுக்கு குவார்ட்டர்ஸ் இல்லாதனால ரெண்டு ஹெச்ஆர்ஏயும் கிடைக்கும். சரி, இது வந்து இது வரைக்கும் நம்ம நார்மல் இதை பற்றி பேசிட்டோம். இப்போ அலவன்சஸ், ஸ்பெஷல் டியூட்டி அலவன்ஸ் வந்து நார்த் ஈஸ்ட் ரீஜனில் இருக்கவங்களுக்கு 10% கிடைக்கும். Arunachal Pradesh 10% basic, Assam, Manipur, Meghalaya, Mizoram, Nagaland, Sikkim and Tripura and Ladakh region. இது வந்து டஃப் லொக்கேஷன் அலவன்ஸு இருந்தால் கிடையாது. ஸோ எது பெட்டர் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம், அது ஒன்று. அப்புறம் இது வந்து பேமெண்ட் இதில் எது கிடையாதுன்னா, நீங்கள் ட்ரைனிங் ஒரு ஃபுல் கேலண்டர் மந்த்து கூட அதிகமாக லீவில் வெளியே வந்திருந்தாலும், அங்கேருந்து மெயின்லேண்டு வந்திருந்தாலோ அல்லது ட்ரைனிங் வந்திருந்தாலோ அந்த பீரியட் கிடையாது. சஸ்பென்ஷன் பீரியட்லையும் இது கிடையாது. இதே மாதிரி ஐலண்ட் ஸ்பெஷல் டியூட்டி அலவன்ஸ் வந்து தீவுகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இல்லைன்னா லட்சத்தீவு தீவுகள் இருந்தால் இது என்ன, அது வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் கூட. போர்ட் பிளேயரும் அது 8 கிலோமீட்டர் சரௌண்டிங், கவரட்டி அகத்தி அது லட்சத்தீவில் உள்ளதுக்கு வந்து 10% கிடைக்கும். மற்ற டிஃபிகல்ட் ஏரியாவுக்கு வந்து 16% கிடைக்கும். எந்தெந்த area? North and middle Andaman, south அந்தமானில் board பிளேயரை தவிர்த்து, போர்ட் பிளேயர் வந்து 8 கிலோமீட்டர் சுற்றுலா தவிர்த்து, அண்ட் லட்சத்தீவில் கவரட்டி அகத்தி மினிக்காயை தவிர்த்து, கவரட்டி அகத்தி வந்து 10% கிடைக்கும், மினிக்காய் 20% கிடைக்கும். ஸோ மற்ற எல்லா இடத்துக்கும் 16% ஸ்பெஷல் டியூட்டி அலவன்ஸ் கிடைக்கும், island special duty allowance. So more difficult ஏரியாங்கிறது Little Andaman, Nicobar group of island, Narcondam island, East Island, Minicoy in Lakshadweep, அது வந்து 20% கிடைக்கும். ஹார்ட் ஏரியா அலவன்ஸ் வந்து இது போக, இது வந்து ஸ்பெஷல் டியூட்டி அலவன்ஸும் கிடைக்கும், ஹார்ட் ஏரியா அலவன்ஸும் சேர்த்து கிடைக்கும். பட் அது டஃப் லொக்கேஷன் ஏதாவது ஒன்று தான் கிடையாது. அங்கே எங்கெங்கே மேட்ச் ஆகுதோ எது பெட்டராக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். Nicobar group of islands and Minicoy islands வந்து 20% கிடைக்கும் லக்ஷத்தீப் ஐலண்ட்ஸில். லக்ஷத்தீப் குரூப்பில் வந்து கில்டன், ஆந்திரோத், கல்பேனி, சேத்லட், கத்மத், ஆமினி, பித்ராங்கிற ஐலாண்ட் வந்து 12% கிடைக்கும். இது வந்து ஸ்பெஷல் டியூட்டி. இது போக காம்பன்சேட் அலவன்ஸ் எது நிறைய கொடுத்தாங்க, எல்லாத்தையும் சப்சிடி பண்ணி டஃப் லொக்கேஷன் அலவன்ஸ்னு போட்டிருக்காங்க. அதுக்குரிய டேபிளை நான் சைடில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது கிடைக்கும். இதில் எது டஃப் லொக்கேஷன் அலவன்ஸும் ஸ்பெஷல் டியூட்டி அலவன்ஸும் சேர்ந்து கிடைக்கும். அது பதிலாக ஏதாவது ஒன்று நீங்கள் எது பெட்டரோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் ப்ரீஃபாக இந்த மாதிரி ரிமோட் லொக்காலிட்டி வேலை பார்க்குறவங்களுக்கு உண்டான வசதிகள். வேறு எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கொஸ்டின் கேளுங்க, நான் அதை பற்றிய வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.